உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாவரும் கர்த்தருக்குண்டான செம்மையான வழிகள் என்ன? அவருடைய வழிகளுக்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அவருக்கு பிரியமாக இருக்கிறதா? நம்முடைய தாய் தகப்பன் கிறிஸ்துவை சேவித்தவர்களா? நம்முடைய தாய் தகப்பன் ஆதி நாட்கள் இருந்து தேவனோடு கூட வைராகியமாக இருந்தவர்களா? இல்ல இப்ப நம்ம போகிற மாதிரி அவர்கள் ஆலயத்துக்கு போய் கொண்டிருந்தவர்களா என்று சொல்லி பல விதமான கேள்விகளை நாம் கேட்போம் என்று சொன்னால், அவர்களை தாண்டி இன்றைக்கு நீங்கள் நான் என்ன பண்றோங்க, கடவுளை அதிகமாக தேடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி அந்த தேடக்கூடிய அந்த இருதயத்தை கர்த்தர் இன்றைக்கு செம்மைப்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு தேவன் தம்முடைய தேவைகளை சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எடுத்து வாசிப்போம். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வேத வசனங்கள்.
அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை
எபினேசர் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து என் தகப்பனாகிய துரைராஜுடைய வழிகளெல்லாம் வலதுபுறமும் இடதுபுறமும் விலகாமல் நடந்தேன்.
செம்மையான தன் தகப்பனாகிய தாவீது
சொல்லி பாருங்க, நான் சொன்ன மாதிரி சொல்லி பாருங்க. எபினேசர் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தேன், துரைராஜுடைய பிள்ளையாக நான் அவருடைய வழிகள் விலா விலகாமல் வலதுபுறமும் இடதுபுறமும் காத்து நடந்து கொண்டேன். நான் எப்படி நடந்து கொண்டேங்க? அல்லேலூயா. அப்போ ஆதி நாட்கள்ல நம்முடைய குடும்பத்துல நம்முடைய தலைமுறை யாராவது கிறிஸ்துவங்க இருந்தாங்களா? தாத்தா பாட்டி யாராவது கிறிஸ்துவங்க இருக்காங்களா? யாரா இருக்காங்களா? இல்ல, இல்லையா? அப்போ அவங்களுடைய வழி நமக்கு என்ன பண்ணாது, தெரியாது. இப்போ நம்முடைய காரியத்துல பார்த்தா நான் இப்போ இயேசு கிறிஸ்துடைய வழியை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். இப்ப என் பிள்ளை என்ன பண்ண முடியும்?
என் வழியை பிள்ளை என்ன பண்ண முடியுங்க? பின்பற்ற கொண்டு வர முடியும். அப்ப இங்க தாவீது தலைமுறை தலைமுறையாக தன் பிள்ளைகளை தேவனுக்கு நேராக என்ன பண்ணாங்க? வழி நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் தந்தையும் கூட வைத்துக்கலாம். அவன் எப்படி வச்சுக்கலாம்? அரசாளன் தான், ஆடு மேய்த்தவன், பல யுத்தங்கள் பண்ணினவன், பல ராஜ்யத்தை பிடித்தவன். அதை தாண்டி அவன் என்ன பண்றாங்க? தன்னுடைய ஜெப வாழ்க்கை, தன்னுடைய கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயங்கள், கர்த்தருக்கேற்ற ஒரு நல் ஒழுக்கங்கள் எல்லாவற்றையும் அவங்ககிட்ட இருந்ததை தன் தலைமுறைக்கு அவன் என்ன பண்றாங்க? விட்டு விட்டு போகிறான். தன் தலைமுறைகளுக்கு விட்டு விட்டு போறான். அதுல ஒன்னு ரெண்டு தடுமாறுங்கள், ஒன்னு ரெண்டு தடுமாற்றம் இருந்தவங்க எல்லாம் பைபிள்ல இருக்கிறாங்க. அவனுடைய தலைமுறை எல்லாமே தொடர்ச்சியா அந்த தேவனை பின்பற்றினாங்கன்னா கிடையாது. அதுல குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்றாங்க? பின்பற்றி கொண்டவர்களா இருக்காங்க. அது போலதான் இன்னைக்கு கிறிஸ்துடைய பிள்ளைகள். இப்ப நான் எங்க குடும்பத்துல வந்து நான் என் குடும்பம் முழுதும் ரட்சிக்கப்பட்டுச்சுன்னா, இப்ப என்னுடைய மனைவியுடைய குடும்பத்துல யாருமே என்ன பண்ணல, இன்னும் ரட்சிக்கப்படலை. அப்ப அவங்களுடைய தோற்றங்கள் வேற, நம்முடைய தோற்றங்கள் வேற இல்லையா? இப்ப உங்க தலைமுறையில நீங்க கூட பாத்தீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, உங்க தம்பி ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, இல்ல உங்க அண்ணன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, இல்ல உங்க சொந்த பந்தங்க என்ன பண்ணிருக்காது. அப்போ தலைமுறையில தேவன் ஏதோ ஒருத்தரை என்ன பண்றாருங்க, அவருக்கேற்ற வழிகளை உருவாக்குவதற்காக தெரிந்து கொள்கிறார். இங்க வேதம் சொல்லுகிறது, அங்க அழகா எதற்காக இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள் என்று சொன்னால், இவர்களை கொண்டு தேவன் என்ன செய்ய விரும்புகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் உங்களை கொண்டு தேவன் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். வாசிப்போம் நான்கு ஐந்து.
நீ பிரதான ஆசாரியராகிய ஆசாரியராகிய தச்சரும் சிற்பாசாரிகளும் கொச்ச கொச்சர்களும் ஆலயத்தை பழுது பார்க்கும்படி வேண்டிய மரங்களையும் வெட்டின கற்களையும் வாங்குகிறதற்கும் செலவழிக்க வேண்டும்.
ஆஹ் தச்சரும் ஆ ஆ ம் ஆ ஆ கவனிங்க, தேவனுடைய பார்வையில செம்மையான செய்கிறவர்களை யாருக்கும் எது மேல கரிசனை இருக்குமா? தேவனுடைய ஆலயத்தின் மீது இருக்குமா? எது மேல இருக்குங்க? ஆலயத்தில் மட்டும் நன்மை செய்து விடக் கூடாது என்பதல்ல, பிறருடைய ஆலயத்துக்கு என்ன பண்றாருங்க? உதவி கரத்தை நீட்டக்கூடிய ஒரு சின்ன ஆலயம் தான் நம்முடைய ஆலயம். ரொம்ப என்ன கிடையாதுங்க, பெருசு. நம்முடைய மனசெல்லாம் பெருசு. யாருடைய மனசெல்லாம்? அல்ல இல்லையா? எங்க மனசெல்லாம் எப்படிங்க? ரொம்ப பெருசு அல்ல இல்லையா? அப்ப இந்த ஆலயத்தை பழுது பார்க்கிறதுக்காக, செலவிடுவதற்காக அவர்களாம் என்ன பண்ணாங்க? பணங்கள் சேகரித்தார்கள். அவங்க என்ன பண்ணாங்களா? சேகரித்தாங்க. அப்ப வந்து பழுது பார்க்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கணுமாங்க? ஆசாரி, சிற்பியர்கள், என்னங்க, தச்ச, தரை பூசுகிறவன்.
தச்சர்கள், சிற்பாசாரிகள்.
அதுதான் கர்த்தருடைய வழி, அதுதான் கர்த்தருடைய வழி. தாவீது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தானோ அவனுடைய வளர்ச்சி யாருக்கு பின்னாடி தொடருதுங்க? அவருடைய தலைமுறைக்கு பின்னாடி தொடர்ந்து கொண்டே போகுது. அதுல பிடிச்ச ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எடுத்து வாசிப்பாதுல பதிமூன்றாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்துல
கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளின் நிமித்தம்
கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகள் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவோ ஜனத்திற்காகவோ ஆ
நீங்கள் போய் எனக்காகவோ ஜனத்திற்காகவோ யூதா வனத்திற்காகவும் யூதா வன யூதா அனைத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள்.
ம் ஆ நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் படி
நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படியும் செய்ய நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தபடியினால் நம்மேல் பற்றி இருந்த கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. எதை புடிச்சுக்கணுமா உறுதியா? எந்த புஸ்தகம்? கையில வைத்திருக்கூடிய பரிசுத்தமுள்ள வேதாங்கத்தின் புஸ்தகத்தை நீ எடுத்துக்கொண்டு புறஜாதி மக்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கும் ரட்சிப்பு அடையாத மக்களுக்கும் நீ போய் சொல்லக்கூடிய வார்த்தை நிறைய உண்டு. அல்லையா? நம்ம வெறும் ஆலயத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடியல. வந்து துதித்து ஆராதித்துட்டு ஜெபிச்சுட்டு நம்ம போறதோடு நம்முடைய வேலை முடியல. இப்ப நம்ம இந்த கூட்டம் ஏன் வைக்கிறோம்? இந்த தெருக்கள் இருந்து ரெண்டு மூணு பேராவது ரட்சிக்கப்பட மாட்டார்களா? ரெண்டு குடும்பமாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதா? அதுதான் அல்லையா? நாம் மட்டும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக நம்ம என்ன பண்ணலாங்க, நம்ம கூட்டம் வைக்கலாம் இல்லையா? அப்ப என்னைக்கா ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போய் நம்ம என்ன பண்ணலாம், பிரேயருக்கு உட்காரலாம் இல்லையா? அப்போ தேவனால் உனக்கு எழுதி கொடுக்கப்பட்ட இருக்கிற இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கறது மாத்திரம் அந்த வார்த்தைகளை என்ன பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போய் நீங்க என்ன பண்ணணும், சேர்க்கணும் இல்லையா? நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளுடைய அழைப்பு இருந்தா தான் நான் போவேன், கர்த்தர் சொல்லிட்டு நான் அந்த வேலைக்கு போறேன், கர்த்தர் சொல்லிட்டு இந்த இதுக்கு போறேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் பல காரியங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வேலை வீடு தேடி வருமா, வேலையை நான் தேடி போகணுமா? ஆ நம்ம தானே தேடி போனோம். ஆ ஒரு பத்து கம்பெனி ஏறி இறங்கினாதான் நமக்கு என்ன தெரியும், ஒரு அனுபவம் தெரியும் இல்லையா? ஒரு பத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது தான் தெரியும் இல்லையா? அப்ப என்னுடைய உழைப்பு, நான் செய்யக்கூடிய வேலை பேசுகிறதாக இருக்கணும். நான் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும், அதான் ஜெபம், அதான் ஒரு ஜெபம். நீ எந்த ஆலயத்துக்குள்ள எப்படி ஜெபிக்கிறா, எப்படி வளருன்னு சொல்லிட்டு சாகர வரைக்கும் உன்னை குறிச்சு என்ன பண்ணலாம், பேசணும். இப்போ உன்னுடைய ஊழியத்தை, தேவன் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு ஊழியத்தையோ நீ சிறப்பா செய்யணும். என்ன பண்ணுங்க, சிறப்பா செய்யணும். அதான் இறைப்பணி, அதான் இறைப்பணி. இடையில நிறைய டிராவல் வரும், நிறைய தடைகள் வரும், நிறைய பிரச்சனை. ஆனா என் பணி கர்த்தருக்காக, நான் செய்யக்கூடிய வேலை கர்த்தருடைய வேலை, எபினேசருடைய வேலை கிடையாது. யாருடைய வேலை கிடையாது, எபினேசருடைய வேலை கிடையாது இல்லையா? அழகா சொல்லுகுது பாருங்க, தெளிவா சொல்லுகிறோம் பாருங்க. அங்க யார் யாருக்கிட்ட அந்த விசாரிப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பதினாலாவது வசனம் அழகா சொல்லுது. நான் ம் ஆ ஆ ம் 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 ம்
அப்பொழுது ஆசாரியனாகிய இல்க்காயுவும் அகீக்காமும் அக்போரும் தால்போனும் ஆசாயாவும் அர்காசின் குமாரனாகிய திக்வாயின் மகனான சல்லூம் என்னும் வஸ்திரசாலி.
ம் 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 சரி, இதெல்லாம் வீட்டுல படிச்சுங்க. ஏகப்பட்ட பேரை தேவனை பண்றாங்க, பிரிச்சு எடுக்கிறார். ஏகப்பட்ட தேவனை பிரிச்சு எடு. நல்லா கவனிச்சு வந்து சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுறான். யாருங்க? சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுறான். இந்த ஆலயத்தை தாவீதிடத்திலிருந்த நல்ல வேலைக்காரர்கள், தாவீதிடத்திலிருந்த நல்ல வேலைக்காரர்கள் தான் சாலமோன்ட்ட வந்து இணைகிறாங்க. யார்கிட்ட இணைகிறாங்க? சாலமோன்ட்ட இணைகிறாங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாரும் வெளிநாட்டுக்கு போறோம் இல்லையா? போயிட்டு ஒரு வருஷம் ஆறு மாசம் வேலை செஞ்சுட்டு வராங்க இல்லையா? அது போல அன்னைக்கு சாலமோன் என்ன பண்ண தெரியுமாங்க? அந்த ஆலயத்தை கட்டுவதற்காக ஒவ்வொரு குடும்பத்தை என்ன பண்ணுவாங்க, ஆறு மாசம் ஒரு வருஷம் அனுப்பிச்சுட்டு ஆறு மாசம் அவங்களுக்கு லீவு, அடுத்த பேட்சுக்கு போகணும், அடுத்த பேட்சு போனோம். அந்த மாதிரி ஒரு திறமையாக, ஞானமாக, அறிவாக தாவீது கூட இந்த அறிவு இருந்திருக்காது. யாருக்கு? தாவீது கூட அவன் என்ன பண்ணா, யுத்தம் பண்ணா, இது பண்ணா, அரசாளை கட்டினா, வீடுங்களா கட்டினான். ஆனா சாலமுடைய திறமை தனித்துவம். சாலமுடைய திறமை, ஏன்னா அவன் கேட்டது தாவீது வந்து எதுவும் ஆண்டவர்கிட்ட கேட்கல. தாவீது என்ன பண்ணல, எனக்கு சிங்காசனத்தை கொடுங்க, இதை கொடுங்கன்னு சொல்லி கேட்கல. ஆனா சாலமோன் தனக்கு வந்த பொறுப்பு, நான் ஏன் சொல்றேன்னா, உனக்கென்ற ஒரு ஊழியத்துக்குண்டான ஒரு பொறுப்பு வந்துச்சுன்னா அந்த பொறுப்பை நீ எப்படி பெஸ்டா பண்ணணும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும்? இன்னும் எப்படி பெஸ்டா பண்ணணும் இல்லையா? இப்ப அவன் சிங்காசனத்துல உட்கார்ந்து வந்தவன் சாலமோன்ட்ட வருது. சாலமோன்ட்ட பொறுப்பு வரும்போது சாலமோன் எதை கேட்கறாங்க? செல்வத்தையோ செழிப்போ வைரமோ தங்கமோ எதையும் கேட்கல. ஆண்டவரை திறமையாக நீ கொடுக்கக்கூடிய இந்த வேலையை இன்னும் நான் சிறப்பா செய்யணும்னா எனக்கு என்ன தேவை? புத்தியும் அறிவு ஞானம் தேவை. புத்தியும் அறிவு ஞானம் தேவை இல்லையா? அப்ப அந்த ஞானம் தான் அவன் என்ன பண்ணுதுங்க? உயர்த்துகிறது. ஞானம் தான் என்ன பண்ணுது? வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, உங்க நீங்க போய் தனியார் கம்பல வேலை செய்றீங்களோ, இல்ல வேற இடத்துல வேலை செய்றீங்களோ, இல்ல வீட்டு வேலை செய்றீங்களோ சரி, உங்க சபையில வேலை செய்றீங்களோ, முதல்ல நீங்க செய்யக்கூடிய வேலைக்கேற்ற ஞானத்தை அவர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? அப்பதான் உங்களால வந்து அந்த இடத்துல என்ன பண்ண டிராவல் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களால என்ன பண்ண முடியாது, வேலையை செய்ய முடியாது. கசப்பா தான் தோணும், எரிச்சலா தோணும். எதை பேசினாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும் இல்லையா? இப்ப இந்த சாலமோனுக்கு எவ்வளவு பேர் வராங்க, வந்தவங்க பார்த்தீங்கன்னா சிப்பி தனியா, இந்த தனி வேலைக்கு அந்த தனி வேலைக்கு எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு என்ன பண்றான், அனுப்புறான். அப்ப போகும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறான் இல்லையா? அப்ப இவ்வளவு ஒரு திறமசாலியை கத்த என்ன பண்றாருங்க, வைத்து அந்த திறமசாலி கூட பாவத்துல விழுந்துட்டான். திறமசாலி கூட என்ன பண்ணிட்டான், பாவத்துல விழுந்துட்டான் இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய அந்த வேலை அவனுடைய இன்னைக்கு வரைக்கும் இந்த சாலமோன் கட்டப்பட்ட ஆலயம் பேசப்படுகிறது என்று சொன்னால் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவன் செய்த அந்த காரியத்தை தேவன் என்ன பண்றாங்க, இந்த உலகம் முழுது பேசப்பட்டது இல்லையா? இப்ப நான் மறிச்சிட்டேன்னு கூட வச்சுங்களேன், நான் செய்த ஊழியம் என்ன பண்ணோம், எங்கேயா ஒரு இடத்துல பேசப்படும். அந்த எபினேசர் போல இல்லப்பா, நீங்க இருந்தா நல்லா இருந்திருக்கும்பா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு தான் கர்த்தர் வைக்கணும். அதான் ஊழியம் இல்லையா? இப்ப எல்லாம் எப்படியா உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு கசப்பு தன்மை வருது, எப்படியா நீங்களாம் இதை விட்டு கொடுக்குறீங்க, எப்படியா இவ்வளவு பேசும்போது கூட நீங்க மன்னிக்கிறீங்க இல்லையா? அப்ப நான் நம்ம யாரா மாறணும்? கிறிஸ்துடைய அன்புக்குள்ளவர்களாக மாறணும்.
இந்த பைபிளை நான் பிடிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு யாரும் என்ன கிடையாது, எதிரி கிடையாது. பைபிளை நான் தொட ஆரம்பிச்சுன்னா எனக்கு என்ன கிடையாது, யாருமே எதிரி கிடையாது. என்னுடைய எதிரில என்னங்க, கிறிஸ்துடைய அன்புக்கும் அவருடைய ஜபத்துக்கும் அவருடைய ஊழியத்துக்கும் இடையூறு வரக்கூடிய சத்துருவை நான் ஜெயிக்கணும். எதை ஜெயிக்கணும்? சத்துருவை ஜெயிக்கணும். அவனை ஜெயிச்சாதான் என்னால என்ன பண்ண முடியும், ஊழியம் செய்ய முடியும். அதனால அழகா அவன் என்ன பண்ணாங்க, சாலமன் அதை ஜெயிச்சான். சாலமன் அதை ஜெயிச்சான். அதுல எனக்கு பிடிச்ச ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள். ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ம்
தன் அரண்மனை முழுதையும் கட்டி முடிக்க பதிமூன்று வருஷம் சென்றது.
ஆ எத்தனை வருஷங்க?
பதிமூன்று வருஷம்
பதிமூணு வருஷம் தன்னுடைய அரண்மனையை கட்டி முடிக்க.
கட்டி முடிக்க.
இதெல்லாம் வீட்டுல உட்கார்ந்து படிங்க. அவன் எப்படி பளிங்கல் இதெல்லாம் பண்ணான்னு வச்சுங்க. இது வந்து அவனுடைய அரண்மனை கட்டுறது. ஆலயத்துக்காக கட்டுறான் பாருங்க, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. நான் ஐந்தாம் அதிகாரத்துக்கு வந்துருங்க, பதிமூன்றாம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் சாலமோனுக்கு சொல்லியிருந்தபடியே
கர்த்தர் சாலமோனுக்கு சொல்லியிருந்தபடி அவனுக்கு ஞானத்தை ஆ ஆ ஆ ஆ இருவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள்.
அவனுக்கு ஞானத்தை தந்தருளினார் தந்தருளினார். ஈராமுக்கும் சாலமோனுக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது. இருவரும் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள் பண்ணிக்கொண்டார்கள்.
ஆ வாசிங்க.
ராஜாவாகிய சாலமோன் இஸ்ரவேலில் எல்லாரிலும் ஊழியத்துக்கு முப்பதாயிரம் அம்மஞ்சி ஆட்களை பிடித்தார்.
ஆ ஆ ஆ பிடித்தான்.
அவர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் பதினாயிரம் பேரை
ஒவ்வொரு மாதமும் ஆ மாறி மாறி எத்தனாயிரம் பேருங்க?
பதினாயிரம்
பதினாயிரம் பேர் என்ன பண்றான் இந்த ஆலயத்துடைய வேலைக்காக அவன் என்ன பண்றாங்க, அனுப்புகிறான்.
மாறி.
அல்ல இல்லையா? இந்த மாசம் பதினாறாயிரம் பேர் போனாங்கன்னா அடுத்த மாசம் இன்னொரு பதினாறாயிரம் பேர் பண்ணோம். அல்ல இல்லையா? அப்போ வந்து அந்த ஊழியம் அப்படிதான் ட்ரெண்ட். அந்த ஊழியம் எப்படி பெருகுது, அப்படிதான் என்ன பண்ணுது, பெருகுது. அப்போ நான் என்ன பண்ணேன், என் சபைக்குள்ள ஒரு ஊழியம் வந்துச்சுன்னா என்ன பண்ணேன், இன்னைக்கு நீங்க செஞ்சீங்களா, அடுத்த வாரம் நான் செய்யறேன், அதுக்கு அடுத்த வாரம் நான் செய்யறேன், அப்படி நமக்குள்ள ஒரு என்னைக்கு அந்த ஐக்கியம் வருதோ அப்பதான் அந்த சபை என்ன பண்ணும், ஜெயிக்க முடியும். அல்ல இல்லையா? நான் மட்டுமே செய்யறது வந்து ஊழியம் கிடையாது, நான் மட்டுமே செய்யறது வந்து ஊழியம் கிடையாது. அப்ப என்ன பண்ணோம், ஒவ்வொரு வாரம் என்ன பண்ணோம், நம்மளே முயற்சி எடுக்கணும். இப்ப நம்ம வந்து இப்போ ஊழியக்காரர் உங்களுக்கு தடை செஞ்சாதான் நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஊழியம் செய்ய முடியாது. அங்க உங்களுக்கு அங்க என்ன கிடையாது, தடை கிடையாது. யார் வேணாலும் என்ன பண்ணலாம், ஊழியம் செய்யலாம், யார் வேணா பாடலாம், யார் வேணா ஜெபிக்கலாம், யார் வேணா எதை வேணா செய்யலாம். இல்லையா? ஆனா செய்கிறவர்கள் அதை என்ன பண்ணணும், பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சி என்ன, அந்த ஊழியத்தை நான் என்ன பண்ணணும், இன்னும் பெருக்கிக் கொள்ளணும். அப்ப தேவனுடைய பார்வைக்கு நான் செம்மையானதை மட்டும் தான் சிந்திக்கணும். எதை சிந்திக்கணும்? தேவ பார்வைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செம்மையா இருக்கணும். இல்ல அவன் இதெல்லாம் முடிச்சிட்டு அவன் சொல்றான் பாருங்க, அந்த ஆறாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் சொல்லும் பாருங்க.
சாலமோன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயம் அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் முப்பது முழ உயரமா இருந்தது.
ஆஹ் கர்த்தருக்கு கட்டின ஆலயம் அறுபது முழம் நீளமும் ஆ எப்படிங்க அவன் எவ்வளவு திங்க் பண்ணி பாருங்க. ஒரு அதெல்லாம் யாரும் பில்டிங் பண்றவங்க தான் திங்க் பண்ணுவாங்க இல்லையா? ஆ இன்ஜினியர். என்ன இன்ஜினியர்? அப்ப தேவன் பாருங்க, சாலமோன் அன்னைக்கு எப்படி ஆகி இருக்கிறாரு? பெரிய இன்ஜினியர். இந்த ஞானம் என்ன பண்ணுச்சு? இன்ஜினியரா மாற்றுது, டாக்டரா மாத்துது, வக்கீலா மாத்துது, பிளம்பரா மாத்துது, எலக்ட்ரிஷியனா மாத்துது இல்லையா? ஞானம் வந்து என்ன பண்ணுது? எந்த வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வைக்குதா? ஆஹ் இந்த வேலை தான் கிடையாது, எந்த வேலையால என்னால என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். அப்போ தேவ பிள்ளைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஞானத்தை நீங்க என்ன பண்ண, செம்மையான பாதையில நடத்தணும். செம்மையான இல்லையா? அழகா சங்கீதத்துல தான் ஒரு வசனம் இருக்கும். ம் ஆண்டவரே செம்மையான வழியில என்ன நடத்துங்கப்பா. ஆஹ் உம்முடைய நல்ல ஆவி, உம்முடைய நல்ல ஆவி எனக்கு என்ன பண்ண ஊத்துங்க இல்லையா? ஆஹ் என்ன என்ன பண்ணுங்க? செம்மையான வழியில நடத்துங்க இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் அறிந்து கொள்ளணும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நம் காணக்கூடிய வழி எப்படி இருக்கணுமாங்க? தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதாக இருக்க வேண்டும். சங்கீதம்,
உமக்கு பிரியமானதை செய்ய
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவினாலே என்னை செம்மையான வழியில இல்லையா?
எனக்கு போதித்தருளும். நீரே செம்மையான வழியில்
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தேவன். அப்படிதானே அந்த பாட்டு? ஆஹ் அவ்வளவுதான் பாடம் வராது.
என்
தேவன் உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே.
நடத்த வேண்டுமே.
மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, பேசும் தெய்வமே, துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. உம்மை நோக்கி என் கைகளை
உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேனையா.
வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மாவும்
ஒவ்வொரு நாளும்
ஏங்கி ஏங்கி
தவிக்கின்றதையா.
ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது நேசயமே. அல்லேலூயா. பிரியமானதை செய்யணுமா? யாருக்கு? கர்த்தருக்கு ரொம்ப பிரியமானது செய்யணும். அல்லேலூயா. இந்த நாட்கள் நீங்கள் யாவரும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு நம்ம குடும்ப வாழ்க்கையில கூட பாருங்களேன், நீ எந்த அளவுக்கு மனமகிழ்ச்சியா அந்த குடும்ப வாழ்க்கை நடத்துகிறியோ அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்காதுங்க? சண்டை சச்சரவு இருக்காது. அல்லையா? உன் பாதை வேற என் பாதை வேற நினைக்கவே நினைக்காதீங்க. நம்முடைய எல்லா பாதையும் கிறிஸ்துடைய பாதைகள், நம்முடைய எல்லா பாதையும் கிறிஸ்துவின் பாதைகள். இந்த பாதைக்குள்ள நீங்க கடந்து போங்க.
தேவன் நிறைய அந்த அதிகாரத்தை நீங்க படிங்க. ஒன்று ராஜாக்கள்ல நான்குல மூன்றுல இருந்து நீங்க தயவு செய்து பன்னிரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்க. பன்னிரெண்டு அதிகாரம் வாசித்து நீங்க பாருங்க. சாலமோனை கர்த்தர் எப்படி உருவாக்கினார், சாலமோன் எப்படி கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்தான் என்பதெல்லாம் நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வேலையில மிகுந்த கவனமாக இருப்பீங்க. இன்னும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய விரும்புவீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.